மாட்டுப் பொங்கலோட சிறப்பு என்ன, அதை பத்தியும் சொல்லுங்க.
மாட்டு பொங்கல் அன்று அதிகாலை நேரத்தில் 7 மணிக்குள்ளாக, அதாவது 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளாக மாட்டு தொழுவத்தில் மாட்டு பட்டியில் நீங்கள் மண்டி போட்டு முட்டி போட்டு சூரிய பகவானை பார்த்து.
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தொடர்ச்சியா நம்ம நிகழ்ச்சியில போகி பண்டிகை, Thai Pongal இதோட சிறப்புகள் என்ன, எப்படி இந்த பண்டிகைகள்லாம் கொண்டாடணுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக மாட்டுப் பொங்கலோட சிறப்புகள் பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr.K. Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
போன நிகழ்ச்சியில போகி பண்டிகை எப்படி கொண்டாடணும், Thai Pongal எப்படி கொண்டாடணும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க சார். அதே போல மாட்டுப் பொங்கலோட சிறப்பு என்ன, அதை பத்தியும் சொல்லுங்க.
பொதுவாகவே உழவர் திருநாள் என்று சிறப்புகள் பெற்ற இந்த மாட்டு பொங்கல் என்று வந்து பார்த்திங்கன்னா மகத்துவம் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டு இருக்குது. நம்ம சாதாரணமாக Thai Pongal ஐ வந்து கொண்டாடுறோம், அதே மாதிரி போகி பண்டிகையை கொண்டாடுறோம், அடுத்து வந்து காணும் பொங்கலை வந்து நம்ம களைகட்டி கொண்டாடுறோம். ஆனால் மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் அந்த மனுஷாலுக்கு மிகப்பெரிய மகத்துவத்தை கொடுக்கக்கூடிய பொங்கல் இந்த மாட்டு பொங்கல். உழவர் திருநாள் என்று சொல்லக்கூடிய அந்த உழவர் திருநாளில் வைக்கப்படுகிற மாட்டு பொங்கலுக்கு மிகப்பெரிய சொல்ல முடியாத மிகப்பெரிய மகத்துவங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பொதுவாக மாட்டு பொங்கல் என்று கிராமத்தில், அதாவது தோட்டம் துறவு உள்ளவங்க, மாடு கன்று வச்சுக்கிறவங்க தன்னுடைய மாடு கன்றுகளை வந்து குளிப்பாட்டி அந்த மாட்டுக்கு வந்து கழுத்தில் வந்து ஒரு சலங்கை கட்டி அந்த மாட்டுடைய கொம்புக்கு வந்து வர்ணம் தீட்டி அந்த மாட்டுக்கு வந்து நடு முதுகில் வந்து வெள்ளை வேஷ்டி போத்தி அந்த மாட்டுக்கு அன்றைய நாள் முழுவதும் கோமாதா என்று சொல்லக்கூடிய குலமாதா என்று சொல்லக்கூடிய நமஸ்காரம் வச்சுக்கக்கூடிய பழக்கம் வந்துகிட்டு இருக்குது. அந்த மாட்டுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பொங்கல், அதாவது பட்டி பொங்கல் என்று சொல்லக்கூடிய 5 பொங்கல் அல்லது 7 பொங்கல் அல்லது 11 பொங்கல் அல்லது 21 பொங்கல் வச்சு அந்த பொங்கலை வந்து தளவாழை இலையில படைச்சி வச்சு அந்த தளவாழை இலைக்கு பக்கத்தில் வந்து 2 கரும்பு கட்டு வச்சு அந்த கரும்பு கட்டுக்கு மேலே வந்து வாழை மலர் தோரணம் சம்மந்தப்பட்டது, மா இலை தோரணம் சம்மந்தப்பட்டது, புஷ்ப மாலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சு அந்த மாட்டை வந்து மாட்டுக்கு வந்து புஷ்பம், அதாவது மாலை போட்டு அந்த மாட்டை வந்து இந்த பொங்கல் படையல் மீது அந்த மாட்டோடைய குழாம்பு கால் படக்கூடிய அளவுக்கு அந்த மாட்டை வந்து ஓட்டி வருவாங்க. இது உழவர் திருநாளில் பட்டி பொங்கல் என்று மாட்டு பொங்கல் என்று கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க, மாடு கன்று வச்சுக்கிறவங்க செய்யக்கூடிய அற்புதமான ஒரு சடங்கு சம்பிரதாயம். பொதுவாகவே மாட்டு பொங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இது மட்டுமல்ல, எல்லா மனுஷாளுக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மிகப்பெரிய மகத்துவம் வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம், ஏதாவது ஒரு வகையில் குறை, ஏதாவது ஒரு வகையில் துன்பம், ஏதாவது ஒரு வகையில் எதிர்ப்பு, ஏதாவது ஒரு வகையில் வந்து வம்பு அல்லது வழக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி சொல்ல முடியாத சோதனையில் உள்ளவங்க, வெல்ல முடியாத வேதனையில் உள்ளவங்க எவ்வளவோ கோயிலுக்கு போயிருப்போம், எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணியிருப்போம், எவ்வளவோ வேண்டுதல் வச்சுருப்போம், எவ்வளவோ விரதம் வந்திருப்போம், எவ்வளவோ நேர்மையாக இருந்துகிட்டு இருப்போம், தெரிஞ்சோ தெரியாமலோ தான தர்மங்கள் பண்ணியிருப்போம். இவ்வளவு நல்லவங்களாக இருந்து நியாயமான வகையில் கடவுளை நம்பி எந்த நல்லதும் நடக்காமல் இருக்கும் பொழுது கடவுள் இருக்கிறாரா, கடவுளுக்கு கண்ணு தெரியாதா அப்படிங்கிற பல்வேறு கவலைகள் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ள உங்களுக்கு வந்து இந்த பட்டி பொங்கல் என்று சொல்லக்கூடிய மாட்டு பொங்கல் அன்று, அதாவது அந்த கிராமத்தில் வந்து மாட்டு தொழுவம் இருக்கும் இல்லையா, மாட்டு கட்டுத்துறைன்னு சொல்லுவாங்க ஒரு சில கிராமங்களில், இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து மாட்டு தொழுவம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாடுகளை கட்டி வைக்கக்கூடிய அந்த மாட்டு தொழுவம் என்று சொல்லக்கூடிய கட்டித்துறையில் வந்து அந்த கட்டுத்துறையில் வந்து காலை நேரத்தில் மாட்டு பொங்கல் அன்று அதிகாலை நேரத்தில் 7 மணிக்குள்ளாக, அதாவது 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக மாட்டு தொழுவத்தில் மாட்டு பட்டியில் நீங்கள் மண்டி போட்டு முட்டி போட்டு சூரிய பகவானை பார்த்து உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குறைகளை வந்து நீங்கள் சொல்லலாம், அல்லது மனசுக்குள்ளேயே நீங்கள் நினைக்கலாம். அதாவது இந்த வேண்டுதல் நடக்கணும், இந்த விஷயம் கிடைக்கணும், இந்த சொத்து வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வாய் விட்டு சொல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய மனசுக்குள்ளே நினச்சி நீங்கள் முட்டி போட்டு சூரியன் பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கலாம். அப்படி சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வைக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கணும். அந்த 6 to 7 மணி, அதாவது 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளாக மாட்டு கட்டுத்துறையில் நின்று தான், அதாவது மாட்டு கட்டுத்துறையில் மண்டி போட்டு தான் சூரிய பகவானை பார்த்து இந்த நமஸ்காரம் வச்சுக்கணும். அப்படி நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனசில் எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரார்த்தனையாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகளுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்குது அப்படிங்கிறது. அதாவது பொதுவாகவே நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் கோயிலில் வந்து நேர்மையாக, நீதியாக, பக்தியாக, சிரத்தையாக நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும். ஆனால் பட்டி பொங்கல் என்று சொல்லக்கூடிய, உழவர் திருநாள் என்று சொல்லக்கூடிய, மாட்டு பொங்கல் என்று சொல்லக்கூடிய மகத்துவம் நிறைந்த இந்த நாளில் ஏதாவது ஒரு மாட்டு கட்டுத்துறையில் வந்து மண்டி போட்டு சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வைக்கும் பொழுது கடவுளுடைய அருள் மட்டுமில்லை, நீங்கள் வேண்டிய வரமே கிடைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதாவது கிராமப்புறத்தில் உள்ளவங்க இந்த மாதிரியான வழிபாடுகளை வச்சுக்கலாம். மாடு இருக்கும் அல்லது மாட்டு கட்டுத்துறை இருக்கும். ஆனால் நகரத்தில் உள்ளவர்களுக்கு நமக்கு வந்து மாடு இல்லையே, கட்டுத்துறை இல்லையே, நம்ம என்ன பண்ணுறதுக்கு ஒரு கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில், நகரத்தில் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருகளில் பசுமாடு வந்து வைங்களே, அந்த பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு ஆகாரம், மற்ற நாட்களில் நீங்கள் பசுமாட்டுக்கு ஆகாரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட மாட்டு பொங்கல் அன்று கண்டிப்பாக பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு ஆகாரம், அது அகத்திக்கீரையாக இருக்கலாம் அல்லது வாழைப்பழமாக இருக்கலாம், அந்த மாதிரி ஆகாரம் கொடுக்கறது நல்லது. அப்படி ஆகாரம் கொடுத்துட்டு அந்த பசுமாட்டுடைய மடிப்பகுதி, மார் என்று சொல்லக்கூடிய பால் கறக்கக்கூடிய அந்த மடிப்பகுதியை வந்து உங்கள் கண்ணால் பார்த்துட்டு பசுமாட்டுடைய பின்பக்கம் இருக்கக்கூடிய வால் பகுதியை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும், அல்லது நிவர்த்தி கிடைப்பதற்கான வழி நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மாட்டு பொங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதாவது மறைக்கப்பட்டுள்ள மகத்துவமான விதி.
ஓகே சார், பொதுவாக மாட்டுப்பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது வீடுகளில் டிவி பார்க்குறது தான் ஒரு பெரும் பழக்கமாக வச்சுருப்பாங்க. அதை தாண்டி மாடுகளை எந்த அளவுக்கு போற்றி பராமரிக்கணும், மாடுகள் இல்லைன்னா தெருவோரம் வரக்கூடிய மாடுகளுக்கு உணவுகள் கொடுக்கறது எவ்வளோ அவசியமான விஷயம் இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அதை தாண்டி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிட்றதா இருந்தால் எத்தனை மணிக்கு கும்பிடலாம் சார்?
பொதுவாகவே மற்ற நாட்களில் கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தம் அல்லது சூரிய பகவான் உதிக்கக்கூடிய 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளாக வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை பக்தி சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் மாட்டு பொங்கல் என்று கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது காலை நேரத்தில் வச்சுக்கலாம். ஆனால் பொங்கல் வைக்கக்கூடிய அந்த மாட்டுக்குன்னு பொங்கல் வைக்கக்கூடிய அந்த மாட்டுக்குன்னு சடங்கு சம்பிரதாயம் செய்யக்கூடிய அந்த கோமாதாவுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடிய அந்த அமைப்பு வந்து மாலை 6 மணிக்கு செய்வது நல்லது. அதாவது பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது 5 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே 7 மணி 8 மணிக்குள்ளாக இந்த படையல் போட்டு இந்த மாதிரி நமஸ்காரம் வச்சுக்கிறது, வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறது. பட்டி பொங்கல் என்று சொல்லக்கூடிய அந்த பொங்கல், மாட்டு பொங்கல் என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்புமிக்க இந்த பொங்கல் வந்து மாலை நேரத்தில் தான் வச்சுக்கணும். மாலை நேரத்தில் தான் வந்து நீங்கள் வழிபாடு வச்சுக்கணுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்தி சாயும் அந்த நேரத்தில் உங்களுடைய பொந்தையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினச்சி மாட்டை பார்த்து அந்த மாட்டுக்கு வந்து உற்சாகம் இருக்குது இல்லையோ, அந்த மாட்டை பார்க்குற உங்களுக்கு வந்து உற்சாகம் இருக்கும். மற்ற நாடுகளில் மாடு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டை பார்க்குறோம், உடனே மறுகணமே வந்து உங்களுடைய மனசு வந்து வேறு பக்கம் திரும்பும். ஆனால் மாட்டு பொங்கல் என்று நீங்கள் மாடு பார்த்தீங்கன்னா மாடாக இருந்தாலும் சரி, சிறிய கன்று குட்டியாக இருந்தாலும் சரி, மாட்டு பொங்கல் என்று நீங்கள் பார்க்கும் பொழுது திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துட்டு இருக்குமே தவிர்த்து, பார்க்க பார்க்க நல்லா இருக்குமே தவிர்த்து, பார்க்க பார்க்க பார்க்கலாம்னு இருக்குமே தவிர்த்து எக்காரணத்தை கொண்டும் போர் அடிக்காது, அலுப்பு தட்டாது. அதாவது அதே மாடு தான் வருஷம் முழுவதும் இருக்கக்கூடிய அதே மாடு மாட்டு பொங்கல் என்று ஒரு தனி தேசத்தோட, தனி தீட்சையோட, தனி வரத்தோட மாடு அப்படிங்கிற அந்த மகத்துவத்துக்கு மேலே கோமாதா என்று சொல்லக்கூடிய, குலமாதா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்போடு அதிர்ஷ்டத்தோடு காட்சியளிக்கக்கூடிய வம்சத்தை, அந்த விஷயத்தை மாடு கண்ணு வச்சிருக்கிற யாராக இருந்தாலும் மகத்துவமாக உணர முடியும்.
ஓகே சார், மாட்டுப்பொங்கலோட சிறப்பை பற்றி எங்களுக்காக ரொம்பவே அழகாக எடுத்து சொல்லியிருக்கீங்க சார், நன்றி. நேர்களே, மாட்டுப்பொங்கல், இந்த மாட்டுப்பொங்கலை எப்படி கொண்டாடலாம், மாடுகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, வீட்டில் மாடு இல்லையே நாங்கள் எப்படி மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறதுன்னு ஒரு கேள்வி இருந்திருக்கும். அதற்கான ஒரு பதிலையும் சார் இன்னைக்கு எபிசோடில் சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னும் பல தகவலோடு உங்களை திரும்ப சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.